ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இந்த வேலன் டிவியில் சந்திக்கிறோம். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன திருப்பதியில் ஒரு ஆட்டு பண்ணையை வந்து நம்ம இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறோம். இந்த ஆட்டு பண்ணை பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான முறையில் ஒரு ஷெட்டு போட்டு ஆட்டு பண்ணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஆட்டு பண்ணையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆட்டு பண்ணையை பார்க்கும்போதே வந்து இவங்க ஒரு ப்ரொஃபஷனலாக வந்து ரொம்ப நாளாக இதை தொழிலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு லாபகரமான தொழில்னு சொல்கிறாங்க. இந்த ஆட்டு பண்ணையில் என்னென்ன விதமான ஆடு இருக்குது, இது எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, இதில் எவ்வளோ லாபம் ஏர்ன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
சேனல்.
அண்ணா வணக்கண்ணா. இன்றைக்கி நம்ம இந்த ஆட்டு பண்ணைக்கு வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்.
வணக்கங்க.
இந்த ஆட்டு பண்ணை வந்து நல்லா பெருசாக செட் அமைச்சு நல்லா ஒரு ப்ரொஃபஷனலாகவே நீங்கள் நிறைய செட்டு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக தனித்தனியாக பிரித்து நிறையா விதமாக நீங்கள் ஆடு வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த ஆடு வந்து என்னென்னலாம் உங்களுக்கு பலன் கொடுக்குது, எவ்வளோ வருமானம் கொடுக்குது, இது இந்த செட் அமைக்கிறதுக்கு எவ்வளோ ஆகுதுங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம் நம்ம வீடியோவில்.
சரிங்க.
இப்போ நீங்கள் இந்த உங்கள் பேர் சொல்லிவிட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாண்ணா.
என் பேர் குப்புசாமிங்க.
அண்ணா, இப்போ இங்கே இந்த ஆடு வந்து நீங்கள் எத்தனை நாளாக நான் இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க? இந்த ஆடு வளர்த்துற தொழில் 1.5 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க.
1.5 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறேங்க. 1.5 வருஷமாக பண்ணுறோம்.
1.5 வருஷமாக நல்லா லாபகரமான தொழிலுங்களா உங்களுக்கு?
லாபகரமாக தெரியுதுங்க.
லாபகரமாக இருக்குங்களா?
ம்.
இப்போ நீங்கள் இந்த செட்டு வந்து ஒரு வித்தியாசமான முறையில் நல்லா போட்டிருக்கீங்க. இந்த செட்டு போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு, என்ன சைஸில் நான் போட்டீங்க இந்த செட்லாம்?
இந்த செட்டு வந்து 17 அடி அகலம், 71 அடி நீளம் வச்சு போட்டிருக்கோம்.
ம்
இதில் வந்து மொத்தம் 5 பேட்சாக தடுத்துருக்குறோம்.
ம் ம் ஓ ம் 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 ஓ
4 பேட்சில் வந்து ஆடு விட்டுக்கலாம். ஒரு பேட்சுக்கு 50 50 ஆடு விடலாம். 4க்கு 200 ஆடு வளர்க்கலாம். அந்த சென்டரில் வந்து நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அதுக்காக வேண்டி ஒரு பிட்டு ஒதுக்கியிருக்கிறோம்.
ஓ பாருங்கள். இது பாருங்கள், இந்த சென்டரில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பாருங்கள், நல்லா அருமையான முறையில் ஆட்டுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். அதில் வந்து ஆடு வந்து யாராவது உள்ளே வராங்களா என்னன்னு பார்த்துக்கிறதுக்கோசரம் இங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னே தனியாக ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. நல்லா பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. இந்த ஷெட்டை பார்க்கும்போதே வந்து ஒரு தனியாக தெரியுது இந்த ஷெட்டு மட்டும். சரிண்ணா, இப்போ இந்த ஆடு வந்து நீங்கள் எத்தனை ஆடுனா வளர்த்திட்டு இருக்கீங்க இப்போ இங்கே?
இப்போ வந்து எங்ககிட்ட 100 ஆடு இருக்குது.
100 ஆடு இருக்குங்களா?
100 ஆடு இருக்குது.
200 ஆடு வளர்க்கலாம். ஆனால் வந்து நம்ம வாங்கி வாங்கி சேல் பண்ணுறதுனால 100 ஆடு இப்போ இருக்குது.
வாங்குவோம், 50 வாங்குவோம். பெருசாச்சுன்னா 50 வந்துன்னா வியாபாரம் வந்தால் விற்றுருவோம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அந்த செட்டு காலி ஆகிடுச்சுன்னா அடுத்து திரும்ப வாங்கி விடுவோம்.
ஆ
அந்த மாதிரி வரவும் போகவுமாவே இருந்துகிட்ருக்கும்.
ஓ சரி சரி.
ம்.
ஆனால் எப்போவுமே நம்ம கையில் வந்து ஒரு 100 ஆடு இருப்பு இருக்கும்.
இருப்பு இருந்துகிட்டே இருக்குங்க.
நம்ம யார் வேணாலும் ஆடு வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். ஆ ம்.
ஒட்டுக்கா லாட்டாக எடுத்தாலும் 50 ஆடு 100 ஆடு வேணாலும் எடுத்துக்கலாம். 1 2 வேணாலும் வெயிட் கணக்கில் கிலோ 400 ரூவா ரேஞ்சு உயிரடக்கி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ஓகே. ஆ ஆ. ம் ம். சரி சரிண்ணா. இப்போ நீங்கள் இந்த ஆடு வந்து எவ்வளோக்கு நான் வாங்குவீங்க? குட்டியாக வாங்கும்போது எவ்வளோக்கு வாங்குவீங்க?
சந்தைங்களில் வந்து அது குட்டி சைஸை பொறுத்த மாதிரி 5000 ரூபா, 5500 ரூவா, 6000 ரூபா வரைக்கும் கிடைக்குதுங்க.
5000, 5500, 6000 வரைக்கும் வாங்கி.
அது குட்டினுடைய தரம் சின்னது பெருசு இருக்குது.
ஆ. ஓ, சின்னது பெருசு.
அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக இருந்தால் ரேட்டு கம்மியாக வரும்.
ஆ. ம் ம்.
அதே கொஞ்சம் பெருசாக இருக்கிறது அது தரத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கிடைக்குங்க.
கொஞ்சம் ரேட் அதிகமாக வரும். Okay okay. இப்போ இந்த ஆடை நீங்கள் எவ்வளோ நாள் நான் வளர்த்துவீங்க? எவ்வளோக்கு விற்பீங்க வைக்கும்போது?
3 மாதம் வளர்க்குவோம். 3 மாதம் தீவனம் போட்டு வளர்த்தணும்.
3 மாதம். ம் ம்
3 மாதத்துக்கு மேலே அப்புறம் சேல்ஸுக்கு வெயிட்டு ஒரு 25 கிலோவுக்கு மேலே 30 கிலோவுக்கு மேலே வெயிட் வரும்போது எடை போட்டு விற்றுருவோம்.
ம். எடை போட்டு விற்றுருவீங்க. அப்போனா பதமான ஆடாக இருக்கும்போது விற்றுருவீங்க.
விற்றுருவோம்.
வாங்கி சாப்பிட்றீங்க, நல்லா பதமான இதெல்லாம் இருக்கும்.
அந்த ரேஞ்ச் இருக்கும்போது
நண்பா எல்லாத்துக்கும் வணக்கம். இத்தனை நாளாக எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக ப்ராங்க் ஷோ பண்ண போகிறோம். அதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணாதீங்க, கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணுங்கள். நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க.
விற்றுருவோங்க.
Okay okay. இப்போ இந்த ஆடு நீங்கள் செட்லேயே தான் வளர்த்துவீங்களா, இல்லை செட்லேருந்து வெளியில் விட்டு காட்டில் வளர்த்துவீங்களா?
வெளி மேய்ச்சலுக்கெலாம் விட்றது இல்லைங்க.
வெளியில் மேய்ச்சல்லாம் விட்றதில்ல.
கீழே தீவனத்துக்கு கீழே விட்டு தீவனம் திங்கடிப்போம்.
ம் ம் ம்.
திரும்ப மேலே விட்டுருவோம்.
ஆ.
தீனி திங்கும்போது மட்டும் கீழே தரைக்கு போவோம்.
தீனி சாப்பிடும்போது மட்டும் கீழே போகும்.
மேலே வந்து அப்புறம் டேஜ் மேலே ஏறிக்கும்.
அதுவே வந்து மேலே அடைஞ்சிக்கும்.
மேலே ஏந்தி.
பரவாயில்லைங்கண்ணா. இப்போ இதுக்கு என்னென்ன விதமான தீனிலாம் நான் போட்டு வளர்த்துறீங்க?
இது வந்து ஆட்டுக்குன்னு தனியாக தீவனம் இருக்குங்க. பருப்பு பொட்டு இதெல்லாம் கலந்து கொடுக்குறாங்க.
ம் ம். ஆமாம். ஆ.
அது அப்புறம் நம்ம காட்டு தீவனம் சோளத்தட்டு, கடலக்கொடி, புல் இதுவும் போடுவோம் ஒரு டைமுக்கு.
ம் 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 ம்.
3 வேளை தீனியில் வந்து 2 வேளையும் அந்த தீனியும், ஆட்டுக்குன்னே கம்பெனி தீவனமும் எஸ்கேஎம்மு இந்த மாதிரி கம்பெனிங்களையும் ஆட்டுக்குன்னு தயார் பண்ணி கொடுக்குறாங்க.
ஓகே. ம். ஆமாம் ஆமாம், எஸ்கேம் இருக்குது. ஆமாம். ஆ.
அந்த தீவனமும் கொஞ்சம் கலந்து கொடுப்போங்க.
ஓகேண்ணா. ஓகே.
அப்புறம் ரெண்டாவது நம்ம காட்டு தீவனம் சோளத்தட்டு, புல் இந்த மாதிரியும் கொடுத்துட்ருக்குறோம்.
ம் ம். என்ன டைமுக்குண்ணா நீங்கள் திறந்து விடுவீங்க? திரும்ப என்ன டைமுக்கு அடைச்சிருவீங்க? ஒரு நாளைக்கு எத்தனை டைம் அதுக்கு தீனி போடணும்?
ஒரு நாளைக்கு வந்து 3 டைம். காலையில் 7 மணிலேருந்து 8க்குள்ளே தீனி போட்டுருவோம்.
ம் ம் ம்.
திருப்பி மதியம் 12 1க்கு 12லேருந்து 1 மணி வரைக்கும். சாயங்காலம் 5 to 6
பாருங்களேன், ஆட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு 3 நேரமும் வந்து சாப்பாடு கொடுத்து வளர்த்துட்ருக்காங்க.
3 வேளை தீனி கொடுக்கணும்.
இதுக்கு தண்ணிலாம் எப்படிண்ணா கொடுப்பீங்க?
தண்ணி பேர் மேலேயே தாளி வச்சு தாளியில் கொடுத்துருவோம்.
ஓ. ம் ம்
கீழே தீனி திங்கும்போது அங்கே தண்ணி இருக்குது, அங்கே சாப்பிட்டுக்கும்.
ம்
இங்கே வந்து தாளியில் தண்ணி ஊற்றி வச்சுருவோம். நைட்டில் பகலில் மேலே இருக்கும்போது மேலே தண்ணி சாப்பிட்டுக்கும். கீழே தீனி திங்கும்போது அங்கே தண்ணி சாப்பிட்டுக்கும்.
ம் ம் ம். பாருங்க, ஆட்டுக்கு வந்து எனி டைம் வந்து இந்த தண்ணி வந்து எப்போனாலும் அதுக்கு தண்ணி குடிக்க தேவைப்படும் போது குடிச்சிக்கும்.
தேவைப்படும் போது அதை குடிச்சிக்கும். ம்.
இதுதான் நல்ல ஒரு ஆட்டுக்கு வந்து பசி இருக்கும்போது வந்து 3 நேரமும் நம்ம சாப்பாடு போட்டுக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு பில்லு அது இதுன்னு போட்டுக்கிறாங்க. காட்டில் விளையக்கூடியதெல்லாம் போடுறாங்க. பத்தாததுக்கு தண்ணி வந்து இதுக்கு எப்போல்லாம் நமக்கு தண்ணி தேவை, நாம தண்ணி குடிக்கிற மாதிரி ஆடும் எப்போல்லாம் தண்ணி குடிக்கணும்னு விருப்பப்படுதோ அப்போல்லாம் தண்ணி குடிச்சிக்கலாம்.
அப்புறம் அதவே குடிச்சிக்குங்க.
பரவாயில்லண்ணா.
நைட்டில் வந்து 2 தாளியும் புல் பண்ணி விட்ருவேன்.
ம் ம் ம்
பகலில் வந்து ஒரு தாளியில் விட்டுருவேன். இது 3 வேளை சாப்பாடு போகும்போது அங்கே சாப்பிட்றதுனால நைட்டில் தான் அதிகம் தண்ணி குடிக்கும் பகலை விட.
ம். ஓ, நைட்டில்.
பகலில் வந்து தீவனம் சாப்பிடும்போது தண்ணி குடிச்சிக்கும்.
ஆ. ஆமாம் ஆமாம். ஆ.
அதனால் மேலே கம்மியாக தான் குடிக்கும்.
Okay okay.
ரெண்டாவது கீழே தண்ணி இருக்கிறதால அங்கே சாப்பிட்டுக்குது.
ஆ.
நைட்டில் வந்து ரெண்டு தாளிலையும் ஃபுல் பண்ணி விட்ருவோம்.
ம் ம். சூப்பர்ண்ணா.
வெடியறதுல ரெண்டு தாளியும் ஓரளவுக்கு சாப்பிட்ருங்க.
ம் ம். இப்போ வெடியறதுக்குள்ளே இந்த ரெண்டு தாளி தண்ணியும் காலி பண்ணிடுங்க.
ஆ, காலி பண்ணிடுதுங்க.
பரவாயில்லண்ணா. சப்போஸ் இந்த நைட்டில் இந்த மாதிரி எல்லாம் ஆடுலாம் ஒன்றா இருக்கும்போது எல்லாம் சண்டை பண்ணுங்களா? ரெண்டா ஒன்று ஒன்று சண்டை பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
அது வந்து ஒரு சில நேரத்தில் பண்ணோம், அப்புறம் அதே அமைதியாகிக்கும். ஒன்றும் பெருசாக இது பண்ணாது.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பெரிய நமக்கு வரும் பிரச்சனை இல்லை அதில். ஆ, சரி சரிண்ணா.
பிரச்சனை இல்லைங்க. கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருக்கோம், ஒன்று ஒன்று சண்டை பண்ணோம், அப்புறம் அதை பாட்டுக்கு படுத்துக்கும்.
ம் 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 ம்.
அந்த மாதிரி நைட்லாம் ஒன்றும் அதிகமாக தொல்லை பண்ணாது.
சரி சரிண்ணா. ஓகேண்ணா. இப்போ இந்த ஆட்டுக்கு வந்து நம்ம ஒரு ஆடு வந்து ஒரு 6000, 5000, 5500 அந்த ரேஞ்சில் வாங்குகிறோம்.
ம் ம் ம்
அதை வந்து ஒரு 3 மாதம் வளர்த்துறோம். 3 மாதம் கழித்து நம்ம அந்த ஆட்டை வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு சேல் பண்ணும்போது அதில் வந்து நமக்கு எவ்வளோண்ணா ஒரு ஆட்டுக்கு நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்?
ம். நமக்கு வந்து அது தீவன செலவெல்லாம் போக ஒரு ஆட்டுக்கு 1000 ரூவா, 1200 ரூவா அந்த மாதிரி கிடைக்குங்க.
1000 ரூபா, 1200 ரூவா.
ம்.
சப்போஸ் ஒரு ஆடு வந்து நம்ம 3 மாதம் வளர்த்துறதுக்கு ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்கி 3 மாதம் வளர்த்துறோன்னா அதுக்கு 3 மாதத்துக்கு உண்டான நம்ம செலவு எவ்வளோண்ணா இருக்கும்? இப்போ தீனி போடுறது அதெல்லாம் எவ்வளோ வரும்ண்ணா?
அது வந்து 3000 ரூவா, 3000 ரூவா ஆகுங்க ஒரு ஆட்டுக்கு.
அப்ராக்சிமேட்டாக ஒரு 3000 ரூபா வரும்.
3000 ரூவா ஆகும்.
ஒரு 3000 ரூபா வரும். ப்ளஸ் நமக்கு வந்து ஒரு லாபம் வந்து ஒரு 1000, 1500 அந்த ரேஞ்சில் கிடைக்கும் ஒரு ஆட்டுக்கு.
ம். அந்த மாதிரி கிடைக்கும். ம்.
சப்போஸ் நம்ம ஒரு 50 ஆடு வாங்கி 3 மாதம் வளர்த்தனோமா நல்ல லாபம் பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
ஓகே.
சரியாக இருக்குது. அந்த செட்டில் க்ளீன் பண்ணுற மாதிரி இப்படி தான் க்ளீன் பண்ணணும், இந்த மாதிரி ஆளை வச்சு இப்படி தான் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்துருவோம். இப்போ அதான் சொல்ல போ பாரு, அங்கே எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்குது. கரண்டி இருக்குது, திருப்பி இருக்குது, எடுத்து அந்த லீப்பட்டுக்குள்ளே இருக்குது.
பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. அதனால் இப்போ ஆடு திறந்து விட போகிறாங்க. ஆடு வந்து எப்படி இந்த தீனி பாருங்கள், இந்த ஆட்டுக்குன்னு தனியாக வச்சுருக்கிற இதில் வந்து தீனி போட்டிருக்கிறாங்க. இதில் ஆடு வந்து எப்படிலாம் தீனி சாப்பிடுங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். இது அப்படியே வாய்ஸ் கொடுக்கட்டுமா?
இதாளுங்க பார்க்காது.
அடுத்தது இந்த ஆடு வந்து எவ்வளோ லாபம் வரும்லாம் பார்த்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆடு வந்து இப்போ பில்லு சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த ஆட்டுக்குன்னு தனியாக ஃபுட்டு கொடுத்துருக்காங்க, அது சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ இந்த ஆட்டுக்கு வந்து நம்ம இந்த பண்ணை செட்டு அமைக்கிற எவ்வளோ சைஸ்னால் எவ்வளோ ஆச்சு உங்களுக்கு செலவு?
தான் 17 அடி அகலம், 71 அடி நீளத்துக்கு இந்த வெளியே ஆடு தீனி திங்கிறது, இந்த தீவன தொட்டி எல்லாம் சேர்த்து வந்து 5.5 லட்ச ரூபா ஆயிருக்குது இந்த செட்டுக்கு.
ஓ, 5.5 லட்ச ரூபா ஆயிருக்கு. இப்போ நம்ம ஒன்றும் இல்லைங்க, ஒரு 5.5 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம செட்டு போட்டிருக்காங்க இவங்க. இது வந்து நம்ம எவ்வளோக்கு எந்த அளவுக்கு நம்ம பெரிய பண்ணையாக வைக்கிறோமோ அதை பொறுத்து நம்ம செட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
இன்னும் கம்மியாக வளர்க்குற மாதிரி இருந்தால் இன்னும் ரேட்டு கம்மியிலையும் போடலாம்.
ம் ம்
100 ஆடு வளர்க்குற மாதிரி இருந்தால் செட்டு இதாக மேலே நிற்காம தரையில் நிற்கிற மாதிரி போடுற மாதிரி இருந்தாக்கா இன்னும் செலவு குறையும்.
ஆமாம். ம் ஓகேண்ணா.
அது வந்து மண்ணிலே தான் இருக்கும் ஆடு, தரையிலேயே இருக்கும்.
ஆமாம். ஆ ஆ ஓ, ஓகே ஓகே.
இது செட்டுக்கு மேலே இருக்கிறதுனால இந்த பிளாட்ஃபார்ம்லாம் அடிக்கிறதுல செலவு கொஞ்சம் சேர்ந்தாகும்.
ஆ, இப்போ இதில் பிளாட்ஃபார்ம் எதுக்கு நான் மேலே அடிச்சிருக்கிறீங்க? இவ்வளோ கேப் எதுக்கு நான் விட்டுருக்கிறீங்க அந்த பிளாட்ஃபார்முக்கும் மேலே இருக்கிறதுக்கும்?
அது வந்து மேலே இந்த ஆடு போடுற புழுக்கையெல்லாம் கீழே இறங்குறதுக்காக விட்ருக்குது.
கீழே இறங்கிறதுக்காக.
நம்ம வந்து டெய்லி க்ளீன் பண்ண தேவையில்ல.
Okay okay. ஆ
வாரத்துக்கு ஒரு முறை அதை க்ளீன் பண்ண போதும்.
ஆ
ஆனால் தரையில் ஓட்டமாக ஒரு நாளைக்கு 2 முறை க்ளீன் பண்ணணும்.
ம் ம் ஆடு.
இப்போ மேலே இருக்குதுங்கும் போது வாரத்தில் ஒரு நாளைக்கு 2 வாரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணாலும் போதும்.
ம்
அந்த லீப்பர் சந்து சந்துக்கு அப்படியே புழுக்க கோமியம் கீழே இறங்கிக்கும்.
Okay okay.
கீழே இருக்கிறத வந்து நம்ம ஒரு பேட்ச் ஆடு எடுத்ததுக்கப்புறம் அதை வெளியேற்றிக்கலாம். நம்ம தோட்டத்துக்கு வேணாலும் கொட்டிக்கலாம், விலைக்கு வேணாலும் விற்றுடலாம்.
ஓ ம். இப்போ உங்களுக்கு இந்த ஆடு வருமானம் இல்லாமல் ப்ளஸ் இந்த ஆடு போடக்கூடிய அந்த புழக்க இந்த எரு வருமானம் நல்ல வருமானமாக இருக்குங்களா உங்களுக்கு?
எருமை வந்து ஒரு டிராக்டர் வந்து 3000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க.
ம் ம்.
அதுவும் ஓரளவுக்கு ஒரு பேட்சுக்கு 4 லோடு வந்துச்சுன்னா கூட 10-12,000 ரூபாய்க்கு விற்றுக்கலாம்.
ஓகே, இது ஒரு அடிஷ்னல் உங்களுக்கு இன்கம். ஆ, அதான் இது ஒரு அடிஷ்னல் இன்கம் உங்களுக்கு. ஆ
நமக்கு தேவைப்பட்டால் நம்ம நிலத்துக்கு கொட்டலாம், தேவையில்லைனாக்கா வெளியில் விற்றுடலாம்.
ம் ம். Correct correct. ஆ, ஓகேண்ணா ஓகேண்ணா.
tractor 3000 ரூபான்னு எடுத்துக்கிறாங்க.
ம் ஓகேண்ணா. இந்த ஆட்டை பற்றி நம்மளுக்கு எல்லாமே நல்லா டீட்டெயில்ஸ்லாம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிங்க. இது இந்த மாதிரி ஆட்டு நம்ம சப்போஸ் நம்ம ஊருக்குள்ளே நம்ம யாருக்காவது ஆடு தேவைப்பட்டனாலும் அவங்களுக்கு வேணும்னா நம்ம உங்களை காண்டாக்ட் பண்ணால் நீங்கள் வந்து ஆடு கொடுப்பீங்களா?
கொடுப்பேங்க, வந்து எடுத்துக்கலாங்க.
கண்டிப்பாக கொடுப்பீங்க. ஓகேங்க. இப்போ நம்ம இந்த இதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிறைய ஆடு வச்சுருக்காங்க. 200 ஆடுக்கு மேலே வந்து வச்சுருக்காங்க. எப்போவுமே ஒரு 100 ஆடுக்கு மேலே இவங்ககிட்ட ஸ்டாக் இருக்குது. நம்ம இந்த வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்து யாருக்காவது ஆடு தேவைப்படுது, நம்ம கோயிலுக்கு விசேஷத்துக்கு வெட்டணும், ஒரு கறிகை போடுறதுக்காக வெட்டணும் அப்படின்னா வந்து நமக்கு ஆடு வந்து எல்லாருமே இந்த கீழே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். அது கால் பண்ணி கேட்டுட்டு வந்து நீங்கள் ஆடு வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு அருமையான பிஸ்னஸாக இருக்குது. இதை எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். இது நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸாக வரும். ஸோ எங்கள் வேலன் டிவி சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்ண்ணா. நீங்கள் மென்மேலும் வளர வந்து நீங்கள் வேலன் டிவி சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
சரிங்க, நன்றிங்க. சரி
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இந்த மாதிரி நமக்காக இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு வீடியோ கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
சரி, நன்றிங்க.
Okay, thanks.